சென்னை குடிநீருக்காக ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணையில் இருந்து திறக்கப்பட்ட கிருஷ்ணா நதிநீர் தமிழக எல்லையான ஜீரோ பாயிண்டிற்கு வந்தடைந்த நீரை கும்மிடிப்பூண்டி திமுக சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் மலர் தூவி வரவேற்றார். தெலுங்கு கங்கா ஒப்பந்தத்தின்படி ஆண்டுதோறும் தமிழகத்திற்கு இரண்டு தவணைகளாக பனிரண்டு டிஎம்சி தண்ணீர் வழங்க தமிழக ஆந்திரா அரசுகளுக்கிடையே ஒப்பந்தம் போடப்பட்டது. அதன்படி ஜூலை முதல் அக்டோபர் வரை எட்டு டிஎம்சி தண்ணீரும், ஜனவரி முதல் ஏப்ரல் வரை நான்கு டிஎம்சி தண்ணீரும் வழங்கப்பட வேண்டும். முதல் தவணை கால நீரை திறந்துவிடாமல் ஆந்திர அரசு தாமதப்படுத்தி வந்த நிலையில் தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று முதல் தவணை கால கிருஷ்ணா நீரை கடந்த பத்தொன்பதாம் தேதி கண்டலேறு அணையிலிருந்து வினாடிக்கு ஐநூறு கன அடி வீதம் திறந்த ஆந்திர அரசு படிப்படியாக ஆயிரத்தி இருநூறு கன அடியாக உயர்த்தியது. நெல்லூர் மாவட்டம் கண்டலேறு அணையிலிருந்து திறந்துவிடப்பட்டது. இந்நிலையில் கிருஷ்ணா நதிநீர் சுவர்ணமுகி, காளஹஸ்தி, உப்பலமடுகு, சத்தியவேடு உள்ளிட்ட பகுதிகளை கடந்து நூற்றி ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தமிழக எல்லைப் பகுதிகளான ஊத்துக்கோட்டை ஜீரோ பாயிண்டை தற்போது வந்தடைந்தது. வினாடிக்கு இருபது கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கும் நிலையில் நாளை காலை பூண்டி ஏரியை சென்றடையும் எனவும் தமிழக எல்லைக்கு வந்து கொண்டிருக்கும் கிருஷ்ணா நதிநீர் படிப்படியாக அதிகரிக்கும் என அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்தனர். ஜீரோ பாயிண்டை வந்தடைந்த கிருஷ்ணா நீரானது இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூண்டி நீர்த்தேக்கத்தில் தேக்கி வைக்கப்பட்டு புழல் செம்பரப்பாக்கம் ஏரிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்பு புழல் நீர் சுத்திகரிப்பு மையத்தில் தண்ணீர் சுத்திகரிக்கப்பட்டு சென்னை குடிநீர் தேவைக்காக அனுப்பி வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் கிருஷ்ணா நீர் ஊத்துக்கோட்டை ஜீரோ பாயிண்ட் வந்தடைந்ததை தொடர்ந்து அந்த நீரை கும்மிடிப்பூண்டி திமுக சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் மலர் தூவி வரவேற்றார். உடன் திருவள்ளூர் மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் கற்பகம், தமிழக ஆந்திர நீர்வளத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.